அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் நினைத்த வேண்டுதல் உடனே நிறைவேற இந்த ஒரு மந்திரத்தை தினமுமே நீங்கள் சொல்லி வாங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான பாதுகாப்பான வாழ்க்கையை நிச்சயமாக அமைத்து கொடுக்கும். அதை பற்றின முழுமையான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் பார்த்துடலாம். நம்மக்கிட்ட வேல்மாறல், கந்தர் கவசங்கள் மற்றும் திருப்புகழ் இந்த 3 புத்தகமுமே குறைந்த விலையில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதோடு நம்மக்கிட்ட இப்போ தைப்பூச ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்கு. இது வந்து உங்களுக்கு 599 ரூபா ஆஃபர் ப்ரைஸ். இதில் உங்களுக்கு ஒரு ஓம்பேல் விளக்கு, விளக்கும் பித்தளை, வேலும் பித்தளை தான். அதோட வேல்மாறல் புத்தகமும் வரும். இதில் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜ் எதுவுமே கிடையாது. நம்மக்கிட்ட 5 இன்ச்சு சைஸில் ஓம்பேல் விளக்கு, 6 முக விளக்கு, 4 இன்ச்சு சைஸ் பித்தளை வேல், ஓம்பேல் விளக்கு இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போ தைப்பூச ஆஃபர் ப்ரைஸில் 4 இன்ச்சு சைஸ் ஓம்பேல் விளக்கு வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதோடு இப்போ வந்து எனக்கு வந்து இந்த புத்தகம் வேணும் அப்படின்னு நீங்கள் ரெஃபர் பண்ணாலும் அந்த புத்தகம் நம்மக்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக டெலிவர் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்டில் கூட நம்ம டெலிவர் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். சரிங்க, இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரணும், நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாம் சீக்கிரமாக நிறைவேறணும், நல்ல ஆரோக்கியமான பாதுகாப்பான வாழ்க்கை நமக்கு நிச்சயம் கிடைக்கணும். முருகப்பெருமானுடைய அந்த வேலானது நிச்சயம் நம்மை காப்பாற்றும். அதனால தான் வேலுண்டு வினையில்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது முருகப்பெருமானுடைய வேல் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு வினைகள் வந்தாலும் அது வந்த வழியே போயிடுமாம். எப்போவுமே நம்மளுடைய மனதை தளர விடாமல் எத்தனை கஷ்டங்கள், எத்தனை போராட்டங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்தாலும் அது எல்லாத்தையுமே நம்ம வந்து எதிர்த்து போராடி அது மூலமாக நம்ம அனுபவங்களை எடுத்து நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக அது வெற்றி பெற நமக்கு உதவும். அதனால் முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானுடைய எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் நீங்கள் முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதற்கான பலனை நிச்சயம் முருகப்பெருமான் கொடுப்பார். முன்ன பின்ன நமக்கு கால தாமதம் ஆகுமே தவிர நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறுங்க. சரிங்க, இப்போ வந்து இந்த ஒரு வரி மந்திரம் என்னன்னு பார்த்துடலாம். முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த வேல் மந்திரம் தான் இது. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமுமே சொல்லுங்கள். காலையில் எழுந்ததும் சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. உங்களால் முடிஞ்சு அப்படின்னா ஒரு 108 முறை நீங்கள் தாராளமாக சொல்லுங்க. முக்கியமாக வந்து முருகப்பெருமானுடைய செவ்வாய்க்கிழமை மற்றும் சஷ்டி நாட்களில், கிருத்திகை நட்சத்திர நாட்களையாவது கண்டிப்பாக ஒரு 108 முறை சொல்லிவாங்க. மந்திரம் நீங்கள் தினமுமே சொல்லிவாங்க. உங்களுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை உருவாகும். உங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு நிச்சயம் கிடைக்கும். வாழ்க்கையில் வந்து நிறைய தடைகள் இருக்கும். அந்த தடைகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கும் நிச்சயமாக முன்னேற்றமும் வெற்றிகளும் நிச்சயம் கிடைக்கும். முருகப்பெருமான் நமக்கு நிச்சயம் கொடுத்து அருள் புரிவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.